எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். பெண்களையும் நாம் பக்தியோடு நெற்றியில் வச்சுக்கிற திருநாமத்தையும் விபூதியையும் ஆபாசமாக பேசியிருக்கார் ஒருத்தர். அவரை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். அவர் யாருன்னா வனத்துறை அமைச்சர் பொன்முடி. யாருன்னு எல்லோருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு அவர் யாருன்னு சொல்கிறேன். ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவர். அந்த வழக்கு இப்போது நிலுவையில் இருக்குது. பெண்களை பார்த்து ஓசி பஸ்ஸில் போகிறீங்க, ஓசி ஓசின்னு சொன்னவர். விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தபோது அதை கண்டு கொள்ளாமல் இருந்தவர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யாததால் மக்கள் அவர் மேலே சேத்து எலி அடித்தாங்க. சேத்து எலி அடித்தவங்கள தன்னுடைய அழுத்தத்தால் காவல்துறையினரால் சாலையில் அடித்து இழுத்துக்கிட்டு போனதற்கு காரணமானவர் தான் இந்த பொன்முடி. இந்த பொன்முடி இப்பொழுது வனத்துறை அமைச்சராக இருக்கார். இதுக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர். இப்பொழுது சைவம் வைணவம்னு சொல்லி ஆபாசமாக பேசியிருக்காரு. சிவனை வழிபடுகிறவர்களை நம்ம வந்து சைவம் சொல்லுவோம், விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பொன்முடி சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பொது வழியில் ஆபாசமாக பேசி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. திமுகவின் சார்பில் வானூர் தொகுதியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் அத்தனை பேருக்கு முன்னால் வனத்துறை அமைச்சர் பொன்முடி ஆபாசமாக பேசியிருக்காரு. அந்த மேடையில் விலை மாதுவை பற்றி ஒரு கதையை சொல்கிறாரு. விலை மாதுவை பற்றி பொது வழியில் பேசுறது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அவங்களும் ஒரு பெண்ணு தான். இதில் வேற மதத்தையும் சேர்த்து ஆபாசமாக பேசுகிறாரு. இந்துக்கள் எல்லாம் பக்தியோட நெத்தியில் வச்சுக்கிற விபூதியையும் நாமத்தை பற்றியும் ஆபாசமாக பேசியிருக்காரு. அவர் பேச்சுக்கு நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. விலை மாது வீட்டுக்கு ஒருத்தன் போகிறதாகவும், அப்பொழுது அங்கே இருக்கிற பெண் வந்து அந்த அந்த ஆளை பார்த்து சைவமா வைணவமா கேட்டதாகவும், எதற்காக அந்த பெண் அப்படி கேட்டான்னு ஆபாசமாக ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு பொன்முடி. இதை விட பொது வழியில் யாராவது ஆபாசமாக பேச முடியுமா? இவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது இந்த கல்வித்தரம் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தருகிற கல்வித்துறைக்கு இவர் எப்படி அமைச்சராக இருந்தாருன்னு தெரியல. அவர் அப்படி ஆபாசமாக பேசும்போது அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, இவரும் சிரிக்கிறார், கூட இருக்கிறவங்களும் சிரிக்கிறாங்க. ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க இப்படித்தான் பேசுவாங்களா? பெண்களையும் இந்து மதத்தையும் கேவலப்படுத்துகிற இவர் மேலே சேற்று எலி அடிச்சதுல தப்பே இல்லை. இதுதான் சமூக நீதியா? இதுதான் திராவிட மாடலா? பெண்களை கேவலப்படுத்தி ஆபாசமாக பேசும் அமைச்சர் நமக்கு தேவையா? இவரையெல்லாம் கட்சியிலிருந்தே நீக்கணும். அமைச்சர் பதவியில் இருக்கிற தைரியத்தில் தானே இப்படியெல்லாம் பேசுகிறாரு. அமைச்சர் பதவியிலிருந்து இவரை நீக்கணும். இவர் எந்த பதவியில் இல்லாமல் இருந்திருந்தா இப்படியெல்லாம் பெண்களை கேவலமாக பேசுவாரா? எங்கள் ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்லுகிற நம்முடைய முதல்வர் பொன்முடி மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்?
பொன்முடி பேசியதை கண்டித்து திமுகவோட துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமதி கனிமொழி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கனிமொழி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமைச்சர் பொன்முடியோட இந்த பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது. எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. பொன்முடியை கண்டிக்கத்தக்க கண்டிக்கிறது மட்டும் போதாது, அவரை கட்சியை விட்டு நீக்கணும். பொன்முடி மாதிரி ஆட்களெல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறதுக்கவே அருகதை இல்லாதவங்க. ஏன்னா மக்களுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் அவங்களுக்கு புரியறதே இல்லை. அவங்களுக்கு அப்படி புரிஞ்சிருந்தா மக்களுக்கு எது நல்லதோ அதை பற்றி பேசுவாங்க, அதை பற்றி செயலில் காட்டுவாங்க. ஒரு மேடையில் நின்றுக்கிட்டு ஆபாசமாக பேசி நக்கல் அடித்து சிரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கட்சியிலிருந்து எடுத்தால் தான் அந்த கட்சிக்கு, திமுக கட்சிக்கும் நல்லது. இவருக்கு ஒரு பதவி கொடுக்கலாம், ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அது எதுனா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி மூன்றாம் தர பேச்சாளரை வேணால் ஆக்கி விடலாம். அதுக்கு தான் இவர் சரியாக இருப்பார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.